தமிழகத்தின் மீன் இனப்பெருக்க காலமாக கருதப்படும் ஏப்ரல் 15 முதல் மே 29 வரையான காலத்தில் ஆழ்கடலில் விசைப்படகுகளில் சென்று மீன்பிடிக்க தமிழக அரசு தடை விதித்திருந்தது. இன்றுடன் மீன்பிடி தடை காலம் நிறைவுக்கு வருவதால் மீனவர்கள் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து தமது படகுகளை புனரமைத்து தொழிலுக்கு செல்வதற்கு தயாராகி வருகின்றனர். இதேவேளை தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன் பகுதி, மண்டபம் பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 2000 விசைப்படகுகள் எதிர்வரும் 13ஆம் தேதி முதலே கடலுக்கு செல்ல முடியும் என்று மாவட்ட ஆட்சியாளர் அறிவித்துள்ளார். இதனையடுத்து நேற்று மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்ற அவசர கூட்டத்தில் அனைத்து மீனவ சங்க தலைவர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தக்கூடாது, இலங்கை கடற்பகுதிக்கு சென்று மீனவர்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடாது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. இதனை மீறும் தமிழக மீனவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் காவல்துறையில் புகார் பதிவு செய்யப்படும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இதுல வந்து 3 வருடமா சிறையில் இருந்த மீனவர்களை வந்து மோடியின் பதவியேற்பு விழாவிற்கு வந்த ராஜபக்சே அவர்கள் வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நம்ம பாரத பிரதமர் அவர்களுக்கும் நம்ம தமிழக அரசு அந்த குடும்பங்களுக்காக நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. அந்த தமிழக அரசுக்கும் மற்றும் இலங்கை அரசுக்கும் வந்து எங்களுடைய குறிப்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இலங்கை மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற வகையில இலங்கை கடலோர பகுதியில் கரையோர பகுதியில் போய் மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து ரெண்டாவது தீர்மானம் வந்து தடை செய்யப்பட்ட வலைகளை யாருமே பயன்படுத்தக்கூடாது, அப்படி மீறி பயன்படுத்தினா அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அந்த படகு பறிமுதல் செய்யணும்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கிறோம். மூணாவது, இலங்கை மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற வகையில இலங்கை கடலோர பகுதியில் கரையோர பகுதியில் போய் மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கோம்.